Hi hello welcome to my channel. முப்பது நாள் முப்பது வகையான சமையலோட இன்னைக்கு ஒன்பதாவது நாள். பொதுவாக மற்றவங்கள என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் இட்லி, தோசை, சாப்பாடு, குழம்புன்னு சொல்லுவாங்க. அதுவே அடைன்னு சொன்னால் பெருசாக தெரியுங்க. அப்படிப்பட்ட அடை தாங்க இன்னையோட ஸ்பெஷலே. எங்கள் அம்மா அடை சுடும் போது கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம்லாம் வதக்கி சேர்ப்பாங்கங்க. அதுவே என் வீட்டுக்கார் வீட்டு சைடில் அடைனா முருங்கீரை, வெங்காயம், காஞ்ச மிளகாலாம் அப்படியே போட்டு அடை தட்டுவாங்கங்க. எப்படி அடை சுட்டா என்னங்க, அடைனாலே ஸ்பெஷல் தாங்க எனக்கு. அடைக்கு சூப்பர் காம்பினேஷனாக வேர்க்கடலை சட்னி, தக்காளி தொக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அடை கூட எனக்கு வெங்காய பச்சடி வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குங்க. இது என்னோடய லஞ்ச் பாக்ஸோட இன்னொரு ஃபேவரட் ஃபுட்டும் கூடங்க. என் சின்ன வயசில் எங்கள் அம்மா அடிக்கடி ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த அடையும் வெங்காய பச்சடியும் தாங்க கொடுப்பாங்க. இதை ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நேற்று வச்ச சாப்பாடு கொஞ்சம் மீந்து போச்சுங்க. அந்த பழுதும் ஒரு கிளாஸுங்க. ஆள் ஆளுக்கு ஒரு கிளாஸு பழுது அடை தாங்க என்னுடைய லஞ்சு. இதை மாரி வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.